திட்டத்தின் கீழே இந்த park வந்து கட்டப்பட்டு கொண்டு வருகிறது. ஒரு 13 கோடியில் வந்து இந்த park வந்து கட்டப்பட்டு வருகிறது. இன்னும் ஒரு மாதத்தில் இந்த park வந்து நம்ம இனாக்ரேட் பண்ணுவோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு டூரிஸ்ட் ஆங்கிளில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இந்த park வந்துச்சுன்னா நிச்சயமாக டூரிஸ்ட்டுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஒன் பை ஒன்னாக எடுத்திருக்கோம், முக்கொம்பு கொடுத்துருக்கோம். பச்சை மலையுமே வந்து ஏற்கனவே டெவலப்மெண்ட்டில் இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இது போன்ற டூரிசம் ஆக்டிவிட்டீஸ் வந்து இன்னும் ஃபர்தராக வந்து திருச்சியில் நிறைய நடைபெறும். Butterfly park including Mukkombu park ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான் நம்ம பிடபிள்யூடியில் ப்ரப்போசல் கொடுத்துருக்கோம். முக்கொம்பு வந்து ரெஸ்டோர் பண்ணும் பொழுதே வந்து பட்டர்ஃப்ளை பார்க்குமே நம்ம ரெஸ்டோர் பண்ணிடுவோம். அது வந்து இப்போ எம்சிசினால கொஞ்சம் இதுவாக இருக்குது. பட் இன்னும் ஒரு 1.5 மாத காலத்திற்குள்ளே வந்து பஸ் ஸ்டாண்டை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஓப்பன் பண்ணிடுவோம். பெரும்பாலும் முடிந்தவரை வந்து பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணும்பொழுது இந்த பார்க்கையும் வந்து ஓப்பன் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். 80% ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இன்னொரு 20% இருக்குது. இன்னொரு ஒரு மாத காலத்தில் வந்து இந்த பார்க்குடைய என்டையர் இது முடிஞ்சிரும். Most probably bus stand open பண்ணும்பொழுது இந்த பார்க்கையும் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பறவைகள்
எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம இங்கே டிஸ்பிளே பண்ண முடியும். நம்ம இண்டிஜினியஸ் பேர்ட்ஸை வந்து நம்ம டிஸ்பிளே பண்ண முடியாது. ஸோ அதனால் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, ஏவியரியை தவிர்த்து வெளியில் வந்து உங்களுக்கு 7D theatre மற்றும் அதர் ஆக்டிவிட்டீஸ் கிட்ஸுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸும் வந்து ஏவியரியை வெளியிலையும் நிறைய வருது. எக்ஸாட்டிக் அனிமல்ஸ், சின்ன சின்ன அனிமல்ஸும் வந்து டிஸ்பிளே பண்ணுற இருக்கிறோம். ஸோ உள்ளே வந்தாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 3 மணி நேரம் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் இதுக்குள்ளார இருக்கும்.
இப்போ கார் பார்க்கிங் இதெல்லாம் பண்ணுறாங்க சார்.
கார் பார்க்கிங் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு நாளைக்கு வந்து ஒரு 500லேருந்து 600 கார்ஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். வெளியில் வந்து கார் பார்க்கிங் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இந்த ஐயாலம்மன் படித்துறை ஆப்போசிட்டில் வந்து ஒரு 200 கார் park பண்ணுறதுக்கான ஏரியா இருக்குது. அதையும் வந்து கிளியர் பண்ணி கார் பார்க்கிங்க்கும் டிராஃபிக்கும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் இந்த park வந்து மிக சிறப்பாக செயல்படும்.
சார், ஸ்ரீரங்கத்தில் ஓப்பன் பண்ண சயின்ஸ் பார்க்கில் நிறையா பொருட்கள் டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லி பொதுமக்கள் தரப்பு.
மக்கள் தானே யூஸ் பண்ணுறது, மக்கள் தான் வந்து டேமேஜ் பண்ணுறது. எந்த ஒரு இன்ஸ்டலேஷனாக இருந்தாலும் அதை உபயோகப்படுத்துகிற மக்கள் வந்து அதை கவனமாக கையாள வேண்டும். நிச்சயமாக வந்து அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து ரெஸ்டோர் பண்ணி திரும்ப மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும்.
சார், park நுழைவு கட்டணம் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களா சார்?
அது இன்னும் டிசைட் பண்ணலை. கண்டிப்பாக இருக்கும், நுழைவு கட்டணம் கண்டிப்பாக இருக்கும்.
Thank you.